Hello friends, welcome to Keep Saving YouTube channel. நான் உங்கள் ரேவதி பேசுகிறேன். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் சேமிக்கணுமா? கண்டிப்பாக இந்த சேலஞ்சை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக வந்துட்டு பணத்தை சேமிக்கலாங்க. ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் சேமிப்பது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு ஒரு fifty two week money challenge savings method தாங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு கவலை இருக்குங்க, பணத்தை சேமிக்க முடியல அப்படின்னு சொல்லி தான். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே வந்துட்டு அந்த கவலை இருக்குது. ஏன் என்ன எனக்கும் வந்துட்டு அந்த கவலை இருக்குங்க. இனிமேல் அந்த கவலையே நமக்கு வேண்டாங்க. இந்த வீடியோவில் வெறும் ஒரு நூறுரூபாலேருந்து ஆரம்பித்து ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் எப்படி சேமிக்கிறதுன்னு ஒரு சூப்பரான சேலஞ்சை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேலஞ்சை நான் ஏன் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னா, இது ரொம்பவே வந்துட்டு ஈஸியான மெத்தடாக இருக்குங்க. சுலபமாக இதெல்லாம் நம்ம சேமிக்க முடியும். இதை வந்துட்டு எல்லாராலையும் கண்டிப்பாக ட்ரை பண்ண முடியுங்க. அத அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் இந்த மெத்தடை ஈஸியாக வந்துட்டு ஃபாலோ பண்ணி ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்க முடியுங்க. இந்த மெத்தட் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு ஒரு சேவிங்ஸ் ஹேபிட் வந்துட்டு நமக்கு க்ரியேட் ஆகுங்க. நாம் இதில் வார வாரம் பணத்தை சேமிக்கிறோமா, அதனால் நம்மளுக்கு இந்த வாரத்துக்கு பணம் எடுத்து வைக்கணும், இந்த வாரத்துக்கு பணம் எடுத்து வைக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு நம்மளுக்கு அறியாமலே வந்துட்டு ஒரு சேமிப்பு பழக்கத்தை இந்த திட்டத்துக்கு மூலியமாக உங்களாலேயே உணர முடியுங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு வார வாரம் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சேலஞ்சை நீங்கள் வெற்றிகரமாக வந்துட்டு முடித்து நீங்களும் வந்துட்டு ஒரு ஒரு வருஷத்தோட கடைசியில் உங்கள் கையில் ஒரு பெரிய தொகையை உங்களாலேயும் சேமிக்க முடியுங்க. இந்த சேலஞ்ச் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் நம்மள மாதிரி சேவிங்ஸ் பண்ணி சந்தோஷமாக இருக்கட்டும். இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் சேமிக்க முடியும்னு நான் கேட்டால் உங்கள் பதில் என்னவாக இருக்கும்? கண்டிப்பாக முடியாதுன்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இது சூப்பரான சேலஞ்சாக இருக்குங்க. கண்டிப்பாக முடியும்னு சொல்கிறவங்களுக்கு இது ஒரு உறுதியான வழிகாட்டியாக இந்த வீடியோ இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த சேலஞ்சோட பேர் தான் வந்துட்டு ஐம்பத்தி ரெண்டு வார சேமிப்பு சவால், fifty two week money saving challenge தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன, அது எப்படி நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரி, இந்த சேலஞ்சை ரொம்ப ரொம்ப நம்ம ஈஸியாக பண்ணலாங்க. ஒரு வருஷத்துக்கு இப்போ நமக்கு ஐம்பத்தி ரெண்டு வாரங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கும் நம்ம பணத்தை வந்துட்டு இதில் சேமிக்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வாரத்துக்கு முதல்ல நூறுரூபா எடுத்து வைங்க. இரண்டாவது வாரத்துக்கு வந்துட்டு இரநூறுபா எடுத்து வைங்க. மூணாவது வாரத்துக்கு நீங்கள் முந்நூறுரூபா எடுத்து வைங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நீங்கள் வந்துட்டு நூறு நூறுரூபா வந்துட்டு சேர்த்திட்டே போகணுங்க. நூறு நூறுரூபாவை வந்து கூட்டிகிட்டே போகணும். ஐம்பத்தி ரெண்டாவது வாரம் வரும்போது உங்களுக்கு ஐயாயிரத்தி இரநூறுபா சேமிக்கிற மாதிரி வரும். ஸோ இந்த சேலஞ்சில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஆரம்பத்தில் சேமிக்கிற தொகை வந்துட்டு நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அதாவது நூறுரூபாலேருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் ஈஸியாக தொடங்கிடலாம். அது போக போக வந்துட்டு நமக்கு ஒவ்வொரு வாரமும் பணத்தை வந்துட்டு எடுத்து வைக்கும்போது அது ஒரு பெரிய தொகையாக தான் நம்ம சேமிப்பு ஆகும். ஸோ அது நமக்கு ஒரு கஷ்டமாக தான் தெரியும். ஆனால் நாம் வந்துட்டு இதில் நம்ம ரெகுலராக சேவிங்ஸ் பண்ணும்போது அந்த கஷ்டம் கூட நமக்கு வந்துட்டு மறந்து நாம் ஈஸியாக நமக்கு வந்து பணத்தை சேமிக்கிற பழக்கம் நமக்கு வந்துடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு நீங்கள் நூறுரூபா, இரநூறுபா, முந்நூறுரூபா அந்த மாதிரி வார வாரம் எடுத்து வைக்கிறீங்க. ஐம்பத்தி ரெண்டாவது வாரத்துக்கு ஐயாயிரத்தி இரநூறுபா நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து ஒரு வேளை உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் இதை ரிவர்ஸாக கூட பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் ரிவர்ஸ் சேவிங்ஸ் மெத்தட் கூட இதில் பண்ணலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நூறு, இரநூறு, முந்நூறு அப்படி எடுத்து வைக்கிறதுக்கு பதிலாக இதையே நீங்கள் ரிவர்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி டூ வீக் எடுத்து வைக்கிற இந்த ஐயாயிரத்தி எண்ணூறுபாவை ஃபஸ்ட் வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட்டு வந்து வாரத்துக்கு வந்து ஐயாயிரத்தி இரநூறுபா எடுத்து வைங்க, ரெண்டாவது வாரத்துக்கு ஐயாயிரத்தி நூறுரூபா எடுத்து வைங்க, மூணாவது வாரத்துக்கு ஐயாயிரரூபா எடுத்து வைங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு ஒரு பெரிய தொகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், ஒரு வருஷம் கழித்து நம்ம கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்க போ போகுது, அந்த சந்தோஷத்தை நினச்சி நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய சின்ன சின்ன தேவையில்லாத செலவுகளையும் குறைச்சி நாம் இந்த சேவிங்ஸ் பண்ணணுங்க. ஸோ அப்படி பண்ணால் மட்டுமே நம்ம ஒரு வருஷம் கழித்து நம்ம கையில் வந்துட்டு ஒரு லட்ச ரூபாய் நம்ம பணம் நமக்கு கிடைக்கும். ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி பெரிய தொகையாக சேமிக்கிறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கண்டிப்பாக வருஷம் முடியும் போது அது ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். ஏன்னா வந்துட்டு நமக்கு வந்து வருஷம் முடியறதுக்குள்ளே வந்துட்டு money கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்து வைப்போம். கடைசி ஆக ஆக வந்து ஐநூறு, நானூறு, முந்நூறு, இரநூறு இந்த மாதிரி தான் நம்ம எடுத்து வைப்போம். ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக தான் இருக்கும். மெயினாக இந்த சேலஞ்சை வந்து நீங்கள் ஈஸியாக வந்துட்டு எடுக்கிறதுக்கு சில குறிப்புகள் கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதை என்ன என்ன டிப்ஸ்னால், நீங்கள் வந்துட்டு இதுக்குன்னு தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுக்கோங்க. தனியாக வந்துட்டு ஒரு டப்பா எடுத்து வச்சு கூட நீங்கள் வந்துட்டு வீக்லி வீக்லி இதில் சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா ஒரு உண்டியல் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு அப்படியும் உங்களால் முடியலன்னா ஒரு பேப்பர் எடுத்து ஃபஸ்ட்டு வந்துட்டு first week, second week, third வீக்குன்னு சொல்லிட்டு ஃபிஃப்டி டூ வீக்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வீக்கும் வந்துட்டு நீங்கள் நூறுரூபா, அடுத்து இரநூறுபா, அடுத்து முந்நூறுபான்னு சொல்லிட்டு இதை எழுதி வச்சுட்டு அதை நீங்கள் டிக் பண்ணிகிட்டே வாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது நம்ம இந்த வீக் எடுத்து வச்சுட்டோம், இந்த வீக் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்க்க பார்க்க நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் இந்த இதில் வந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம். தேர்டு வந்துட்டு என்னென்னா ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸ். அதாவது நீங்கள் இதுக்குன்னு தனியாக ஒரு சேமிப்பு கணக்கு வச்சுருக்கீங்க, நீங்கள் தனியாக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் உங்கள் பணத்தை வந்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இது வந்து ஒரு ரெக்கரிங் டெபாசிட் மாதிரி போட்டுட்டு வரலாங்க. உங்களுக்கு இந்த பணத்தோடு சேர்ந்து ஒரு வருஷம் கழித்து உங்களுக்கு இதில் ஒரு லட்ச ரூபாய் கிட்ட மேலே உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். நீங்கள் வந்து ரெக்கரிங் டெபாசிட் இந்த மாதிரி போட்டுட்டு வர மூலியமாக உங்களுக்கு வந்துட்டு அது மூலியமாக கொஞ்சம் வட்டியும் கிடைக்கும். அந்த பணத்தை உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது தேவைகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸ் மூலியமாக உங்கள் பணத்தை சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாங்க. பணத்தை சேமிக்கிறது என்பது ஒரு பெரிய சவாலான விஷயம்லாம் இல்லைங்க. அது ஒரு சின்ன பழக்கம்தான். ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் சேமிக்கிறது இந்த சேலஞ்சை பொறுத்த வரைக்கும் சாத்தியந்தாங்க. அதாவது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, நான் ஒரு என்னால் தாராளமாக ஒவ்வொரு வாரமும் எடுத்து வைக்க முடியும், அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் வருது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு வந்து ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும். என்னால் என்னால் வந்துட்டு நூறு நூறுரூபா வந்துட்டு ஒவ்வொரு வாரமும் கூட்டிகிட்டே போகணும்ல, அப்படி என்னால் எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால் என்ன முடியுதோ, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வாரம் ஒரு நூ ப பத்து ரூபா எடுத்து வைக்கிறீங்களா, எடுத்து வைங்க. ரெண்டாவது வாரம் உங்களுக்கு இரு இருபது ரூபா எடுத்து வைங்க, அப்படி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வாரத்துக்கு ஒரு ஐம்பது ரூபா எடுத்து வைங்க, செகண்ட் வாரத்துக்கு நூறுரூபா எடுத்து வைங்க. அந்த மாதிரி உங்களால் உங்கள் வருமானத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சேவிங்ஸை நீங்கள் பண்ணலாங்க. ஸோ நீங்கள் இந்த ஒவ்வொரு வாரமும் நூறுரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்து வைக்கும்போது நான் சொல்கிற ஒரு வருஷத்தில் ஒரு லட்ச ரூபாய் உங்களால் சேமிக்கிறதுன்னு சொல்கிறது ரொம்ப கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயந்தாங்க. இந்த சேலஞ்ச் பொறுத்த வரைக்கும் சாத்தியமான ஒரு சேலஞ்சாக தான் நான் நினைக்கிறேன். முயற்சி செஞ்சு பாருங்கள். இந்த சேலஞ்ச் நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.